உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது.
இந்த பருடி வசந்தி, சும்மா கண்ணை கசக்கிறத விட்டுப்புட்டு போய் பொறுப்பா குடும்பம் நடத்துற வழியை பாரு. இத்த அவெல்லாம் நம்ம சொன்னா கேக்குற ஆளு கிடையாது. என்னமோ பண்ணிட்டு போகட்டும். அவ ஒரு முடிவோட தான் இருக்காவுல இருக்கு. அவங்க மாமிய மண்டைய உடைக்காம விட மாட்டா போல. எத்த
அம்மா வசந்தி, இந்த ஒரு முறை அந்த ராம பையில மன்னிச்சு விட்டுடு. அடுத்தது அவன் எதுவும் வாங்கிட்ட பம்பு வச்சுக்கிட்டா அவ்வளவுதான், அவனை கையை தனியா காலு தனியா அட்டை வெட்டிடுறமா.
ஆமாடி வசந்தி, இந்த அண்ணனை கூப்பிட்டுட்டு போ. கை தனியா காலு தனியா துண்டு துண்டா வெட்டி போட்டுட்டு உன்னை நடு தெருல நிக்க வைப்பான். பேசுறான் பாரு பேச்சே. டக்ளஸ் பாண்டிய, உன் தங்கச்சிக்கு ஒரு புத்திமதியை சொல்லி அனுப்புறதை விட்டுப்புட்டு வெட்டுவேன் குத்துவேனே, எப்பவும் அதே நினைப்புதான் உனக்கு. ஆமாண்ணே, பிள்ளைவ ரெண்டு சின்ன பிள்ளைவனே, இந்த மாதிரி எடுத்ததுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு வந்தா அந்த பிள்ளைவ நிலைமை என்னதுக்குன்னா ஆவறது? நீங்க தான் உங்க தங்கச்சியை சொல்லி அனுப்பி விடணும். ஏன்னா ஊரை சுத்தி கடை வாங்கிக்கிட்டே குடிச்சிட்டு திரியுறீங்க. உங்ககிட்டயே தங்க ஒழுங்கா குடும்பம் நடத்துறா. ஆனா அந்த என் குழந்தை என் ரொம்ப நல்ல மனுஷனே, அவரை போய் எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும் உன் தங்கச்சி. என்ன இதெல்லாம்? ஒரு ஆம்பளை எவ்வளவுதான் பொறுப்பாரு?
என்னவா என்ன பிரச்சனையா? இப்ப எதுக்கு மச்சானை போட்டு எல்லாரும் ஆளுக்கு ஆளு மாத்துக்கட்ட மேல புடிச்சு வஞ்சுக்கிட்டு நிக்கீங்க? மச்சான் வா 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 வா, நீதான் நீதான் சரியான பஞ்சாயத்துக்கார, வா வா வா. இப்ப வாங்கிட்டு தான் பஞ்சாயத்து கேட்கணும் நானு. தா வா மடி வசந்தியே, ஓ உட்காருமா. இப்ப இப்ப இருக்கு ஊர்லயே நான் ஒருத்தன் தான் விளங்காதவனாம் சொல்றாங்கல்ல, பச்சை குத்துறாங்கல்ல என் நெத்தில. தா இப்ப இருக்கு இப்ப இருக்கு பாரு.
இத்த போத தெளிகிற வரைக்கும் இந்த மனுஷன் அடங்க மாட்டாரு. இந்த உங்க மயங்கிட்ட எதுவும் நாலு அறை வாங்கினாருதான் கம்முன்னு உட்காருவாரு போல.
பெரியமா பெரியமா.
ஐயா ராமு வா, உன் குடும்ப பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்கு. நல்ல நேரமா தான் வந்த. என்ன உன் பொண்டாட்டிக்கு எப்ப பாரு உன் மேல எதுவும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கா? என்னதான் பண்ற நீ? ஒழுங்கா குடும்பம் நடத்துறியா இல்லையா? உன் அண்ணனையும் உன் மைனியும் பார்த்தாவது நீ கத்துக்க வேண்டாமா? என்ன ஒழுங்கா சம்பாதிக்க மாட்டேங்கிறியா? அந்த பிள்ளைங்க எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கியா? இப்படித்தான் ஆத்தா உன்னைய வளர்த்தனே. பாவி சண்டால வந்து நிக்கிறா பாரு படுபாவி. அவங்க ஆத்தாவுக்கு சொல்லி கொடுத்து என்னை அடிச்சு அனுப்பிட்டு என்னம்மா ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து எப்படி முடிச்சுக்கிட்டு நிக்கிறா பாரு.
என்ன வசந்தி பேச்செல்லாம் அப்படியே உன் மைனிகாரி மாதிரியே பேசுற? அவளுக்கு என்ன இந்த மாதிரி தான் பேசுவா.
என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் இப்படியே அடிச்சு அனுப்புவீங்க? இந்த இங்க வந்து கண்ணை கசிக்கிட்டு நிக்கிறா பாருங்க. அவளை சமாதானம் பண்ணி கூப்பிட்டுட்டு போங்க. இனிமேலும் எந்த தப்பும் பண்ண மாட்டா, ஒழுங்கா நடந்துக்கிறோம்னு சொன்னா.
ஹலோ அம்மா, நாங்க எப்பமா அப்படி சொன்னா? அப்பா வா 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 வா, வாங்கிட்டு தான் இப்ப பஞ்சாயத்து பண்ணணும், வாங்க.
எட்டி ராசாத்தி, என் மருமகன் ஏழரை ஆரம்பிச்சுட்டான். இந்த காலத்துக்கு ஓய மாட்டான். உக்காரு, என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கும்.
டக்லஸே, என்ன டக்லஸே சொல்லு. என்ன மச்சான் தங்கச்சி அடிச்சியா? பாத்தியா என் தங்கச்சிய எப்படி கண்ணு கலங்கி வந்து நிக்குது பாரு. எங்க அப்பனை ஆத்தாலும் செத்தப்ப கூட என் தங்கச்சி அழுதது கிடையாது. இப்ப என் தங்கச்சி கண்ணுல இருந்து கண்ணீர் வர்றதை பார்த்து என் ரத்தமே வெடிக்குது. நீ என் மச்சாங்கிறதாலதான் நான் சரி போனா போதுன்னு உன்னை விடுறேன். இதுவே வேற யாராவது இருந்திருந்தாங்க அவ்வளவுதான் பாத்துக்க. என் தங்கச்சி வாழ்க்கை போனா போதுன்னு கூட பார்க்க மாட்டேன், வெட்டு கூர் பட்டுருவேன். டக்லஸே நானும் நல்லா சொல்றேன் கேட்டுக்க. என் பெரியம்மா மவ தங்கமயில நீ கல்யாணம் பண்ணிக்கிறதாலதான் உன் தங்கச்சிய நான் இது நாள் வரைக்கும் நல்லபடியா பாத்திருக்கேன். இவ்வளவு மாதிரி ஒரு ஊதாரிய கட்டுக்கிட்டதுக்கு ஒவ்வொரு நாளும் நான் தான் ஒப்பாரி வச்சு அழணும். அவ என்ன பொம்பளை, அவ குடும்பமா நடத்துறா?
என்ன என்னம்மா உன்கிட்ட போய் சொல்றாரு பாருடே, நம்பாதடே. என்னைய பார்த்து எப்படி பேசுறாரு பாருடே. இப்படி தானே எப்பவும் உன் ஆத்தாவனையும் எப்படி வளர்த்தா, உன் அப்பாவனையும் எப்படி வளர்த்தா, உன் அண்ணவனையும் எப்படி வளர்த்தான்னு எப்போ பாரு நம்ம குடும்பத்தை பத்தி மட்டும்தானே அந்த மனுஷன் பேசுவாரு.
வசதி நீயும் நல்லா அழுத, அவங்க தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன நீ என்ன ஒண்ணு பேசாம உட்காரு. இப்படி பாரு மச்சான் டக்ளஸே, ராமு மேல எந்த தப்பும் இல்ல, இந்த புள்ள தான் தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருக்கான். ராசத்தி தினந்தோறும் இந்த புள்ள பண்றதெல்லாம் சொல்லுது. அப்ப குடும்பமே சேர்ந்து என் தங்கச்சி பண்றதான் பேசுறீங்க. அப்படி என்ன என் தங்கச்சி தப்பு பண்ணிட்டா சொல்லுங்க, அப்படி என்ன தான் பண்ணா? ஆமா வசந்தி, உன்னைய பத்தி எல்லாரும் குறை சொல்றாங்களே, அப்படி நீ என்ன தம்மா பண்ண சொல்லுமா?
அவ எப்படி சொல்லுவ? அவன் நல்லது பண்ணியிருந்தா சொல்லியிருக்க மாட்டாள. பண்றது அம்புட்டு பிராடு வேலை, பித்தலாட்ட வேலை. எத்த நீங்க சும்மா இருங்க, அப்புறம் உங்க மருமையை உங்ககிட்ட பாஞ்சுக்கிட்டு வந்துருவாரு பாத்துக்கோங்க. இருக்கிறதோ அறபோத என்ன செய்யறாரு, எங்க போவாரு, எங்க வருவாரு, எதை எடுத்து வெத்துவாரு குத்துவாருன்னு ஒன்னும் சொல்ல முடியாது.
அடுத்தவங்க கிட்ட எல்லாம் கேட்க கூடாது. ராமு, நீ தானே என் தங்கச்சி வச்சு குடும்பம் நடத்துற, சொல்லு சொல்லு சொல்லு, அவளை என்ன குறை இப்பவே சொல்லு. அவளை இந்த இடத்துல நான் நான் கேக்குறேன் என்னன்னு, வீட்டுல உள்ள பொம்பளை எதுவும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா எடுத்து செலவு பண்ணுவாத, நீ தான் சம்பாதிச்சு கொடுக்கணும்.
ஏன் மாமா நீங்க வேற?
இல்ல மராசத்தி, மச்சான் சம்பாத்தனைய பத்தி எல்லாம் பேசுறாருல, அதான் எனக்கு டப்புக்குன்னு போற ஏறிடுச்சு.
இல்ல இரியா, அன்னைக்குதான் மருமகன் ஏதோ பேசுறாரு. இரு இரு, என்னதான் பஞ்சாயத்து பண்றாரு, என்னதான் பண்ண போறாருன்னு பாக்கலாம். என்ன அந்த மனுஷன் என்னென்ன சொல்லுவாருன்னு நான் சொல்றேனே. என் பிள்ளை ரெண்டுத்தையும் நான் தானே பெத்தேன். அந்த பிள்ளைகளுக்கு நான் சோறு கூட போட மாட்டேன். நானே அந்த மனுஷன் ஊர் முழுக்க என்னைய பத்தி அப்படித்தான் தப்பா சொல்லி வச்சிருக்காரு. உங்க ஆத்தா இருக்கே ஆத்தா, ஐயோ ஐயோ ஆண்டவா ஆண்டவா, அந்த கிழவி பத்து குடும்பத்தை கெடுக்கும்னே. எப்ப பாரு என் வீட்டுக்காரன்ட்டு என்னைய பத்தி புரண்டு பேசிக்கிட்டே இருக்கு. அவ அதை பண்றா இதை பண்றா, அங்க போறா இங்க வரா, அவகிட்ட பேசுறா இவகிட்ட பேசுறான்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி கோலமுட்டி கோலமுட்டி எப்பவாவது தான் என் புருஷன் வீட்டுக்கு வராரு. வந்தாலும் அடி உத வெட்டு குத்துடு எங்களை சந்தோஷமாவே வாழ விட மாட்டேங்கன்னு. என் புருஷன் கூட நான் குடும்பம் நடத்துருவேன். ஆனா என் மாமியா கடி கூட நான் ஒரு நாளும் இனி இருக்க மாட்டேனே. இனி இந்த மனுஷன் கூட நான் வாழணும்னா என் மாமியா கறி அந்த வீட்டுல இருக்க கூடாது. அப்பந்தான் என் விருப்பம் போல இருப்பேன். அந்த புழுவு ஆகாச புழுவு காரி பாத்தியா ராசாத்தி? சந்தி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானே? பாருண்ணே, இந்த மனுஷன் என்னைய பத்தி என்னென்ன சொல்லியிருந்தானே, எல்லாரும் என்னைய பார்த்து இப்படி எனக்கு ரொம்ப பேசுவாங்களே. நமக்கு யாருமே இல்லைன்னு தானே எல்லாரும் இப்படி எல்லாம் பேசுறாங்க. நமக்கு ஒரு அம்மாவா அப்பாவா இருந்திருந்தாங்கன்னா யாரும் நம்மள இப்படி சீனு பேசுவாங்களா? அம்மா அம்மா பேச்சையும் அத்தை பேச்சையும் கேட்டதாலதான் நம்ம வாழ்க்கை இப்படி நாசமா போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அவங்கதான். நம்ம வீட்டு சொத்தையும் எடுத்துக்கிட்டு நம்மளையும் இந்த மாதிரி நடு ரோட்ல நிக்க வச்சுட்டாங்கன்னு. அவங்க மட்டும் நல்லா சொகுசா இருக்காங்கன்னு. அவங்க மவளை ஊரே வேணாம் ஊரே வேணான்னு சொல்லுச்சு. அவங்க மவளுக்கு கல்யாணமே நடக்கல. குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருக்காவோ மவான்னு சொல்லி எல்லா மாப்பிளையும் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாங்க. ஆனா அழகான டக்ளஸ் பாண்டி, அம்சமான டக்ளஸ் பாண்டி, என் அண்ணன் டக்ளஸ் பாண்டி, அவர் தலையில அந்த குள்ள கத்திரிக்காயை கட்டி வச்சு அவர் வாழ்க்கையை பழக்கினது யாரு? யாத்தையும் மாமனும் தானே. உங்களை தான் சொல்றாவ. இத்த எனக்கு அப்படியே ஆத்திரம் பொங்கு பொங்குன்னு பொங்குது. இத்த சத்தி சத்தி பொறு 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 பொறுமை பொறுமை பொறுமை. இன்னும் இன்னும் என்னென்ன அள்ளி போடணுமோ போடட்டும். அவளை மொத்தமா வச்சு முடிச்சு விட்டுறலாம். சங்கல ஏறி மிதிச்சு அவளை சாணியை பிதுக்கிற மாதிரி பிதுக்கல என் பேரு மாதிரி குழந்தை கிடையாது. இப்படித்தான் இப்படித்தான் வந்ததுல இருந்து என் புருஷனையும் என்னையும் தான் ஆத்த அண்ணன் தங்கச்சியை குறை சொல்லிக்கிட்டே கிடக்குதுங்க. இதுங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணதே பெரிய பெரிய பாவம். இந்த மனுஷன் இதெல்லாம் காதுல வாங்கினாரு தா ரெண்டுத்தையும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு கழுத்து பிடிச்சு துரத்திடுவாரு.
டக்ளஸே, அவ சொல்றது அத்தனையும் பொய் டக்ளஸே, அவளை நம்பவே நம்பாத. ஏண்டி நீ நீ பிள்ளைகளுக்கு சோறு பண்றியா? நீ பிள்ளைகளை பாத்துக்கிறியா? சரி, பொம்பளை மேல கை வைக்க கூடாது கை வைக்க கூடாதுன்னு பொறுத்து போனா உனக்கு என்னடி அவ்வளவு நெஞ்செடுத்தோம்? எல்லாரும் மேலயும் அபாண்டமா போய் புழுவுற குடிய கெடுத்தவளே, நீ எல்லாம் எத்தனை குடும்பத்தை நாசமாக்குவ? ஏய், யார் தங்கச்சி மேலோட கைய வைக்கிற?
ஐயோ எத்த எத்த என்ன எத்த எத்த ஐயோ புடி புடி மாமா மாமா புடிங்க மாமா. இச்செக்கு உலக்க மாதிரி நிக்கிறத பாரு அவரு. இளைய ராசே ராசே ரெண்டு பேரும் அடிச்சுக்கோட போலையா புடியா. கொலகாரம் படுபாவி என்னைய இப்படி போட்டு அடியடின்னு அடிச்சு கொள்ளுறானே. இந்த அநியாயத்தை கேட்க இங்க நாதியே இல்லையா?
ஆமா ராம வீடு அது என்ன இருந்தாலும் நம்ம மச்சான் தங்கச்சி அடிச்சேன்னு சொல்லி தானடா என்னை கேட்க வந்த. வாடா வாடா வாடா.
ஐயோ ஐயோ எப்பா டக்ளஸே வேணா வேணா வந்துறியா? குழந்தை குழந்தை விட்டுடுங்க. ஐயோ எத்த என்னத்த ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறாங்க?
ஆ எம்மா என்னால முடியலமா, வாங்கம்மா நீங்க.
ஐயோ பாவி பயிலுவல ஏட்டி பாத கத்தி இப்படி ரெண்டு பேரையும் அடிச்சுக்க வச்சுட்டு வேடிக்கை பாக்குறிய. நீ எல்லாம் என்னடி ஜென்மம்? ஆம்பளையா போனவ குடும்பத்துல எதுவும் சண்டை நடந்தா ஆம்பளை கிட்ட சொல்லி கொடுத்து இப்படியா மூட்டி விடுவேன். இந்த பக்கம் அண்ணன் அந்த பக்கம் புருஷன், கொஞ்சமாவது கவலை இருக்கா பாரு. எட்டி நாலு பிள்ளைங்க ரெண்டு பேரும் எப்படி ஒருத்த மூஞ்சி ஒருத்த பாத்துக்குவா?
என்னது இவன் முஞ்சா இனி நான் பாக்கணுமா? இனி எல்லாம் இவன் எதுக்கும் என்கிட்ட வந்தா அவ்வளவுதான். ஏய், நான் எதுக்குடா வாங்கிட்டு வர போறேன்? இனிமேலும் உன் தங்கச்சியை வச்சு என்னால குடும்பம் நடத்த முடியாதுடா. இனி நீயும் உன் தங்கச்சியுமே ஊரை சுத்தி கடை வாங்கிக்கிட்டு கடங்க. அவ எல்லாம் பொம்பளை, அவ யார பார்த்து பொம்பளை அவ இவங்கிற. உன் பொண்டாட்டி ஆவறதுக்கு முன்னாடி அது என் தங்கச்சிடா. ஆ என்ன
ஐயோ பாவி பையன் என் மவனோட போட்டு அடிக்கிறானே. ராசே ராசே நீ வேணாயா, நீ எதுவும் செய்யாதயா. மருமைனே மருமைனே சும்மா விடுங்க மருமைனே.
மச்சான் என் பேச்ச கேளுங்க மச்சான். எங்க பாரு மச்சான், பண்றதுல ரொம்ப தப்பு. குடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத. விடு விடு விடு, என்னை விடு. என்ன அவனை நானா பார்த்தே ஆகணும். என்கிட்ட மல்லிக்கிட்டு வரானா? என்ன மச்சான் நீ பண்றதுல கொஞ்சம் கூட சரியில்லை மச்சான். எங்க இருக்குன்னு கொஞ்சமாவது நினைச்சு பாரு.
எட்டி எட்டி ராமுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பாருட்டி. தம்பி தம்பி என்ன பாச்சு? ஐயோ என்ன தம்பி இது, கை இப்படி அடிபட்டு போயிருக்க. ஏண்டா வீணா போனவனே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவ வந்து சொன்னானா அவ பேச்சு கேட்டுக்கிட்டு ஒரு தங்கச்சி புருஷனையே அவ அடிப்பா. சரி மருமகனாச்சு மருமகனாச்சுன்னு எத்தனை நாள் தான் மரியாதை கொடுத்து போறது?
நவுரியத்த அவனை கண்டு யார் வந்தாலும் அடிப்பேத்த.
வாடா வந்து என் மேல கை வைடா.
ஒழுங்கா போயிடுங்க. என்ன மச்சான் இது? மாமியார்னு கொஞ்சமாவது மரியாதையா பேசுங்க. சும்மா உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறீங்க. உங்களால ஒரு நாள் இந்த வீட்டுல நிம்மதி உண்டா? தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்கீங்களே. வீட்டுல பிள்ளைங்க கூட உங்களை பார்த்து கெட்டு போயிருக்குங்க. இந்த தங்கம் எங்கம்மா போனா?
இந்த செருக்கி பத்தி செருக்கி எங்க போய் சுத்திக்கிட்டு கிடக்குறான்னு தெரியலையே. சின்ன பொஞ்சாதி தான் அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணுதுங்களே வந்து.
ஏம்மா இதோட சொல்லிட்டேன், இனி மச்சானோ தங்கமோ இந்த வீட்டுல இருந்தாங்க அப்புறம் என்ன பண்ணுவானே தெரியாது. என்னது என்னது நான் இருக்க கூடாது, நான் இருக்க கூடாதா? என்ன இருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ யாரு நீ சொல்லுடா. மச்சான் நான் மரியாதையா பேசுறேன், அந்த மாதிரி மரியாதையா பேசுங்க. வாடா போடான்னு சொல்லாதீங்க. அப்படித்தானே பேசுவ, அப்படித்தானே பேசுவ.
குடிகார பையல குடிச்சுட்டா யாரு என்ன பேசணும் எப்படி பேசணும்னு தெரியாத உனக்கு?
கிழவி என்ன உன்னையும் அப்படிதான் பேசுவேன். ஏம்மா இந்த பக்கம் நவுரா, நானும் சரி போனா போதுன்னு விடுற. என்ன என்ன
ராசே நீ சும்மா இரு, நான் தான் பேசுறேன்.
கிழவி என்ன சும்மா இரு சும்மா இருந்துகிட்டு.
படுவாவி பயல யார போய் கிழவிங்கிற கொலைச்சு கட்டிட்டு வந்தலச்சி.
ஐயோ ஒரு குத்துக்கே குடிச்ச போதையெல்லாம் இறங்குதே.
போத தெளியுதா இப்பதான் தெளியட்டும்டா. ராசே போய் ஒரு குடம் தண்ணியை கொண்டு வந்து இவன் மேல ஊத்தே. குடிகார பையன் குடிச்சிட்டா என்ன பேசணும் எப்படி பேசணும் என்ன நடந்துக்கணும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. பாவம் அவன் அவனை அடிச்சு அவன் கையையும் உடைச்சிட்டான். இல்ல ராமே இனி இவன் தங்கச்சியை வச்சுக்கிட்டு நீ குடும்பம் நடத்துன நானே உன்னை கொண்டு போடுவேன் பாத்துக்க.
நீ என் தங்கச்சியை அடிச்சு கொள்ளுறாங்களே, அப்படி என் தங்கச்சி என்னதான் தப்பு பண்ணா சொல்லுங்களேன்.
ஏண்டா இல்ல தெரியாம தான் கேக்குறேன், ஒரு குடும்பம் நடத்துற பொம்பளை எவளாவது புருஷன் அடிச்சு புட்டான்னு கழுத்துல போட்டிருக்க தாலி கைத்த அத்தி எறிவாளடா சொல்லுடா. ஓ பொண்டாட்டி செய்வாளா? அப்படி செஞ்சா நீ என்ன பண்ணுவ?
தாலியா அத்தி எறிகிறாளா? அவள பொம்பளையே கிடையாது.
ஐயோ ஐயோ அத்தை கிழவி மாட்டி விட்டு போட்டாலே நம்மள.
பொம்பளையே கிடையாதுன்னு இப்ப சொல்லு. உன் தொங்கச்சி இருக்காள தொங்கச்சி, அதுதான் பண்ணா. ஆடி பேருக்கும் அதுவும் அவங்க மாமியாரு தாலி கைத்த மாத்துன்னு சொன்னதுக்கு இல்ல பெட்டில படுத்துக்கிட்டு தாலி போடுறதுலாம் யாரோட பழக்கம்? நானும் தாலியும் போடல ஒண்ணும் போடல. உன் மொவன் என்ன இன்னைக்கு அடிச்சானா அன்னைக்கே அத்தி எரிஞ்சிட்டேன்னு சொல்லிருக்கு. இல்ல அதுக்கு இந்த என் சின்னம்மாவை வேற அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிருக்கு. அது என்கிட்ட சொல்லிட்டு அழுவுது தெரியுமா?
அது மட்டுமாடா, வேற என்ன செய்யறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
சொன்னா தானே தெரியும். இவ்வளவு நல்லவளா என் தங்கச்சி, இவளுக்காகவா நான் என் மச்சான அடிச்சேன்?
ஆ, உன் தொங்கச்சி தான் நல்லா இருக்காள, அவளுக்காக தான் இம்புட்டு நேரம் எங்ககிட்ட சண்டை போட்டேன். போச்சே போச்சே மோசம் போச்சே, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதே. புருஷனையே அடிச்சு விட்டாங்க அண்ணன். ஐயோ அடுத்து என்னையும் அடிச்சு கொண்டுட்டு வானா என்னன்னு தெரியலையே. இருக்க இடம் இல்லாம இனி நாம என்ன செய்ய போனான்னு தெரியல. வசந்தி தயவு செஞ்சு கதையை மாத்திரு வசந்தி, இல்ல அவ்வளவுதான் உன் சோழி முடிஞ்சிரும். என்ன நான் தான் என் புருஷன் அடிச்சுட்டான்னு கோவத்துல வந்து வாங்கிட்டு சொன்னேன், அதுக்காட்டி என் புருஷன் அடிச்சு அவன் கையை உடைப்பியா?
என்னம்மா தங்கச்சி அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டுட்டேன்?
அவன் பிளேட்டையும் மாத்தல டயரையும் மாத்தல. என்னண்ணே நீ பண்றது கொஞ்சமாவது நியாயமான? ஆயிரம் தான் இருந்தாலும் அது உன் தங்கச்சி புருஷன் இல்லையா? இப்படியா உன் தங்கச்சி புருஷன் உன் மச்சான நீ அடிப்ப? அவரை மாதிரி ஒரு பொறுமைசாலி இந்த ஊருக்குள்ள உண்டா சொல்லு.
என்னடா நடக்குது இங்க? நான் குடிச்சுதான் இருக்கனா இல்ல நிதானத்துலதான் இருக்கனா? ஒன்னும் புரியலையே. அத்தை, என் தங்கச்சி இப்ப என்ன சொன்னா கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். என் காதுல தான் எல்லாம் வேற மாதிரி விழுதோ.
புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டாங்க சேர்ந்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான்டா புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம். புருஷன் பொண்டாட்டி சண்டையில மூணாவது ஆளு நுழைஞ்சா இப்படித்தான் முட்டி மோதிக்கணும். குடிச்சமா வந்து படுத்தமான்னு இல்லாத ஏதாவது ஒரு ஏழரை இருக்கிறது.
ஐயோ ஐயோ, அநியாயமா என் மச்சானையும் அடிச்சு நானும் அடி வாங்கிக்கிட்டேனே. பெரிய மச்சான் இனி இந்த வீட்டுல என்ன இருக்க விடுவானா விட மாட்டானான்னு தெரியலையே. சொந்த செலவுல சோத்துல சூனியம் வச்சுக்கிட்ட மொத ஆளு நான் தான். தங்கச்சி தயவு செஞ்சு இனி உனக்கு அண்ணன ஒருத்தன் இருக்கிறதையே மறந்துருமா. இனி நீ ஆச்சு உன் குடும்பமாச்சு. இனி இந்த வீட்டு பக்கம் அடி எடுத்து வச்சிடாத. உனக்கு எதுவும் பிரச்சனைனா அத்தை இருக்காக மாமா இருக்காக, இந்த உன் மூத்த மாமா இருக்காக, அவங்க கிட்ட சொல்லு. நல்லதே கெட்டதா அவங்க உனக்கு பார்த்து செய்வாங்க. நான் ஏதோ என் மச்சான் ஒரு நாளைக்கு ஐம்பதோ நூறோ கொடுக்குறாரு, என் பொண்டாட்டி ஏதோ பத்தோ இருபதோ கொடுக்குறா, என் மாமியா அப்புறம் என் தான் அந்த தங்கச்சி எல்லாருக்கிட்டையும் ஏதோ நூறு இருநூறு வாங்கிட்டு போய் ஒரு கோட்டரை வாங்கி குடிக்கிறேன். அதுக்கு நீ வேட்டு வச்சிருவ போலயே.
இவ்வளவு நேரம் என்னம்மா பேசுனா, இப்ப பாரு பேசுறத.
சரிம்மா வசந்தி, இதுதான் உனக்கு முதல்ல கடைசியும். ஒழுங்கா போய் குடும்பம் நடத்துற வழியை பாரு. சும்மா அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இப்ப கையை முறிஞ்சு உட்காந்துருக்கானே, என்ன பண்ண போற?
எங்க எங்க
கிளசு, நான் ஒரு வாட்டி சொன்னதுதான். இவ்வளவு நாள் உனக்காக தான் நான் இவ பண்ற கொட்டத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருந்தேன். எப்ப இவ வாங்கிட்டே சொல்லி நீ உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம என் மேல கை வச்சு என்னையே அடிச்சியோ அப்பவே இவ என் கூட வாழ தகுதி இல்லாதவளாயிட்டா. இனியும் சொல்றேன், இவ என் வீட்டு பக்கம் ஆடி எடுத்து வைக்க கூடாது.
இல்ல இல்ல ராம, என்ன இதெல்லாம்? அவளை கூப்பிட்டுட்டு போ, அப்படியெல்லாம் இருக்காத.
இல்ல பெரியமா, அவ பண்றதெல்லாம் உங்களுக்கு தாங்காது. பத்து நாளாச்சும் அவ பிச்சைக்காரி மாதிரி ரோடு ரோடா நிக்கணும். அப்பதான் அவளுக்கு புத்தி வரும்.
எங்க ஏங்க
வாய மூடு. நீ எல்லாம் என்னைய கூப்பிடவே தகுதி இல்லாதபடி. என் அம்மா உன்னை உட்கார வச்சு சோறு குழம்பு ஆக்கி உனக்கு சோறு போட்டாங்க பாரு, அவங்கள சொல்லணும்டி. வந்த அடுத்த நாளே உன்னைய வேலைக்காரி மாதிரி வைக்கிற இடத்துல வச்சிருக்கணும். ராணி கணக்கா உன்னைய நான் கல்யாணம் பண்ணி உனக்கு நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சேன் பத்தியா, அதுக்கு நீ நல்லா செஞ்சுட்டடி.
என்னத்த இப்படி சொல்லிட்டு போறாரு? அவன் பிடிவாத காரம்மா, அப்படித்தான் போவான். இனி அவன் கோவம் குறையிற வரை திருப்பி கூட பார்க்க மாட்டான். என்ன என்னைய அடிச்சுட்டான், அவனை அடிச்சு கொல்லு வெட்டுன்னு சொன்னல, அவளுக்கு வேணும் நல்ல புருஷனே வேணான்னு தானே இவ இங்க வந்தா. இருக்கட்டும் இருக்கட்டும், இவளுக்கு அப்பதான் புத்தி வரும். ஏய் அம்மா, பாவி சண்டால அடிச்சு இடுப்ப உடைச்சு போட்டானே.
அத்தை அத்தை.
என்ன சொல்லும்?
அத்தை, ரொம்ப நேரம் சண்டை போட்டதுல ஒரே டயர்டா இருக்கு. ஒரு இருநூறு ரூபா இருந்தா கொடுங்களேன், குடிச்சிட்டு வரேன். கோட்டை போட்டா உடம்புலாம் அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும்.
இருநூறு என்ன நானூறு தாரேன், உனக்கு ஒண்ணு வாங்கிக்கோ, பிறகு எனக்கும் ஒண்ணு வாங்கிக்கோ. ஊருகட்ட குடிகார பயல. பாப்பா பாப்பா.
அம்மா என்ன என்ன ஆச்சு?
நண்டு தெரியலையா, மண்டைய வலியா வலிக்குது. பாவி பையன் மண்டையில ஓங்கி நங்கன்னு கொட்டிட்டான்.
நானா?
நானே நிறையா நீதே.
ஐயோ என்னம்மா என்ன மச்சான் நீங்க? எத்த எத்த இல்லத்த, நான் உங்க பக்கமே வரல.
பாத்தியா பாத்தியா, குடிச்சிட்டு அடிச்சிட்டு என்னம்மா சொல்றான் பாரியா.
மச்சான் அவங்க தான் உங்களுக்கு இடையில நின்னுக்கிட்டு உங்களுக்கு எனக்கும் சண்டையை விலக்கி விட்டாங்க. சமாதானம் பண்ண வந்தவங்க மண்டையை உடைச்சிட்டியே. ஐயோ நெசமாலுமே மண்டையை உடைச்சிட்டோமா? ஏம்மா ஏம்மா மச்சான், என் அம்மாவுக்கு மட்டும் எதுவும் ஆகட்டும் பரவ இருக்கு உங்களுக்கு. எத்த எத்த எதுவும் எதுவும் அல்பாயுஸ்ல போயிடாதீங்க எத்த. எத்த என் சோத்துக்கு எதுவும் வேட்டு வச்சிடாதீங்க எத்த. எத்த லைட்டா கையும் மேல போட்டதுக்கு என்னம்மா நடிக்குது கிழவி.
எப்பா எப்பா என்னால முடியலப்பா. ஐயையா ஐயையா, கத்தி கத்தியே நெஞ்சு வலி வந்துருமலப்பா. ஐயோ அத்தை
எத்த கிச்சு கிச்சு மூன்றரை எழுந்துருங்க எத்த.
விடுங்க மருமையனே, விடுங்க விடுங்க. நான் மாமியார மாதிரியே நானும் இருந்தா எனக்கு நீங்க மரியாதை கொடுப்பீங்க. சரி, நம்ம புருஷனோட தங்கச்சி பிள்ளையன்னு சொல்லி நான் உங்களை மைனுக்கு மகனா மருமனுக்கு மைனா பாத்துக்கிறதானத இப்படி இல்லாம அழகட்டுத்தனமா உங்ககிட்ட அடி வாங்க வேண்டியிருக்கு. இப்படி குடிச்சு குடிச்சு குடும்பத்தை இப்படி குடிச்சாரா ஆக்குறீங்களே. ஏன் மருமையனே, நீங்க மட்டும் இப்ப குடிக்காம இருந்திருந்தீங்கன்னா எப்படி பிரச்சனை தேவையா? உங்களுக்கு ஆசைங்க, என் மயனுக்கு ஆசைங்க, ஊர்ல வரவ போறவ எல்லாம் பார்த்து வேடிக்கை பாக்குறா. ஏன் மருமையனே நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் மாவ பாவம் பச்சை மண்ணு ஒண்ணும் தெரியாதா சின்ன பொண்ணு, இந்த வீட்டுல என்ன நடந்தனே தெரியல. அவ பாட்டுக்கு போய் அவ போக்குல எங்கேயும் எதுவும் செஞ்சுக்கிட்டு கிடக்க. ஒரு ரூபாயாச்சும் இது நாள் வரையும் அவளுக்கு சம்பாரிச்சு கொடுத்துருக்கீங்களா நீங்க? எப்ப பாரு சம்பாதிக்கிற காசெல்லாம் குடிச்சுக்கிட்டே இருந்தா என்னதான் அவரது சொல்லுங்க.
எத்த எத்த நீங்க இப்படி எல்லாம் பேசி என் நெஞ்ச ரொம்ப பிராண்டிட்டீங்க. இனிமேட்டு சத்தியமா உங்க மாமா மேல சத்தியமா நான் குடிக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு குவார்டர் குடிச்சுக்கிறது. ரொம்ப சண்டை போட்டதால உடம்பெல்லாம் வலிக்குது. பாவி, ஒரு நாளும் குடிகாரன் திருந்த மாட்டான் போலயே. நீ எல்லாம் என்னதான் ஜென்மம்.